Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பாபாவுக்கும் பக்தருக்கும் நடுவே யார் வந்தாலும் பாபாவுக்கு பிடிக்காது. இதை பாபாவே தான் சொல்லியிருக்காரு, நான் சொல்ல கிடையாது. எப்போ சொன்னார், எப்படி சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தோட தான் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி இருக்க போகுது. ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா பாபாவோட உபதேசம் என்னன்னு உங்களுக்கு நல்லா புரிய வரும். ஸோ வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களோட மிராக்கிள்ஸை என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம். இப்போ என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாபாவுக்கும் பக்தருக்கும் நடுவில் யார் வந்தாலும் பாபாவுக்கு பிடிக்காது. அதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு உதாரணமாக நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டோரி வேறு எதுலேயுமே இல்லை, நம்ம சாய் சத்சரத்துலேருந்து எடுத்தது தான். நல்லா ஊர்த்து கவனித்து படித்தவங்க எல்லாருக்குமே இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்களுக்காக நான் எடுத்துரைச்சு சொல்கிறேன். சாப்டர் 41, கந்தல் துணி திருட்டும் ஞானேஸ்வரி பாராயணமும். பிவி தேவு அண்ட் பாலக்ராம் ஜோக் இவங்க 3 பேரும் இருக்கும். இந்த 3 கேரக்டர்ஸும் இந்த ஸ்டோரியில் வந்து இருப்பாங்க. ஸோ இது என்ன ஸ்டோரி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துரைச்சு அதுக்கப்புறம் விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். தானே ஜில்லாவில் வந்து பிவி தேவ் அப்படிங்கிறவர் இருப்பார். அவருக்கு வந்து ரொம்ப நாளாக ஞானேஸ்வரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவர்னால் மற்ற பகவத்கீதை மாதிரி மற்ற புக்ஸில் கூட அந்த அத்தியாயமெல்லாம் தினம் படிக்கிறது பழக்கமாக இருக்கும். அதை படித்தாலும் இந்த ஞானேஸ்வரியை மட்டும் அவரால் படிக்கவே முடியாது. ஸோ அதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 3 மாதம் வந்து அதுக்கு வந்து என்னென்னா அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவர் எப்போ ஞானேஸ்வரி கையில் எடுத்தாலும் தடை வந்துக்கிட்டே இருக்கும். தடங்கள் நீங்களாம் சொல்கிறீங்க இல்லையா, சத்சரிதம் எடுத்தால் தடங்கள் வருதுன்னா அது போல் வயதான். அப்போ பாபா வந்து அப்போ வாழ்ந்துக்கிட்டு இருந்தபோது ஞானேஸ்வரி அவர் படிக்கணும்னு நினைப்பார், முடியாது. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 3 மாதம் லீவு போட்டு ஷீரடிக்கு போகிறாரு. அங்கே போய் ஞானேஸ்வரியை அங்கேயாவது வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா நூதனமான சில எண்ணங்களும் தீய எண்ணங்களெல்லாம் அவருடைய மனசில் வந்து ஆட்கொண்டுக்கும். அப்போ அதெல்லாம் வந்து ஒரு தடங்களாக ஏற்படும். இது வந்து என்ன முயற்சி பண்ணாலும் அவர்னால் ஒரு சில வரிகள் கூட அவரால் வந்து எளிதாக படிக்கவே முடியாது. பாபா வந்து இந்த புத்தகத்தின் மீது தனக்கு அன்பு ஏற்பும்படி செய்து படிக்க கட்டளையிட்டாதான் என்னால் இதை வந்து பயில முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முடிவு பண்ணுறாரு. இந்த புக்கின் மேல் எனக்கு ஒரு அன்பு ஏற்படணும், அந்த அன்பை வந்து பாபா தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், அன்பு ஏற்பட்டு படிக்கிற மாதிரி அவர் ஆசீர்வாதம் பண்ணணும், அப்போ தான் இனி நாம் இதை படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு 1914வது வருஷம் குடும்பத்தோட ஷீரடிக்கு போகிறாரு. அப்போ ஜோக் வராரு. ஜோக் வந்து என்ன கேட்குறாருன்னா, ஞானேஸ்வரி ரொம்ப நாளாக படிக்கணும்னு சொன்னீங்க, படிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி இல்லை, பாபாவுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் என்னால் அதை படிக்க முடியாது அப்படின்னு எனக்கு தோணுது, அதனால் நான் வந்து இப்போது இதை என்னால் படிக்கவே முடியலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ஜோக் என்ன சொல்கிறாருன்னா, சரி நீ ஒன்று பண்ணு, பாபா கிட்ட கொண்டு போய் இந்த புத்தகத்தை கொடுத்து அவருடைய கரத்தில் கொடுத்து அதை புனிதமாக்கப்பட்டு திருப்பி வந்து அளிக்கும்படி கேள் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவர் கரத்தில் இந்த ஞானேஸ்வரியை கொடுத்து அதை தொட்டு அவர் ஆசீர்வாதம் பண்ணி அதை புனிதமாக்கி கொடுத்தாரு அப்படின்னா உன்னால் படிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆலோசனை கூறுகிறார் ஜோக். ஆனால் இதை செய்ய பிவி தேவ் வந்து மறுத்துறாரு. ஏன்னா என்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பாபாவுக்கு தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் கொண்டு போய் அவர்கிட்ட இந்த போத்தியை வந்து தரமாட்டேன். போத்தி அப்படின்னா புக்கு, இந்த புக்கு தரமாட்டேன். என் உள்ளத்தில் என்ன இருக்குது, நான் எப்படி இதை படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு பாபாவுக்கு தெரியும்ல, அப்போ அவராகவே எனக்கு வந்து கூப்பிட்டு என்னை ஆசீர்வாதம் இந்த புக்கை வந்து ஆசீர்வாதம் பண்ணி தரணுமே தவிர்த்து நான் போய் தரமாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து பிவி தேவ் இருக்கார். அப்போ பாபா வந்து தேவை கூப்பிட்டு திடீர்னு அடிக்கடி கூப்பிட்டு தட்சணை கேட்பார். 1 ரூபா கொடு அப்படின்னு கேட்பார். திடீர்னு 10 ரூபா கொடுன்னு கேட்பார். 25 ரூபா கொடுன்னு கேட்பார். கேட்கறதையெல்லாம் சந்தோஷமாக பிவி தேவ் எடுத்து எடுத்து கொடுப்பாரு. அப்போ ஒரு நாள் பாலக்ராம் வர்றாரு. ஆரத்தி சமயத்தில் வரும்போது பிவி தேவ் போய் பாலக்ராம் கிட்ட கேட்குறாரு, பாபா மேலே உங்களுக்கு வந்து எப்படி அன்பும் பக்தியும் ஏற்பட்டுச்சு அப்படின்னும், நீங்கள் எப்படி அவர்கிட்ட வந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து எனக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்கிறீங்களா அது அப்படின்னு அவர் வந்து பாபாவின் அன்பையும் பக்தியையும் பாலக்ராம் வந்து எப்படி பெற்றார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு பிவி தேவ். அப்படி அவர் சொல்லும்போது பாலக்ராம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வேண்டாம், ஆரத்தி தொடங்க போகுது, ஸோ நாளைக்கு ஆரத்தி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆறாமற உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்ட்டு அடுத்த நாள் வருது, ஆரத்தியும் நடந்து முடிக்குது. ஆரத்தி நடந்து முடிஞ்சதையும் திரும்பவும் மத்தியான ஆரத்தி முடிஞ்சதும் பிவி தேவ் வந்து என்ன பண்ணுறாரு, பாலக்ராம் கிட்ட போய் இந்த மாதிரி பாலக்ராம் நேற்று நம்ம பேசணும்ல, அது என்ன பாபா மேலே உங்களுக்கு எப்படி அவரை தியானிக்கிறீங்க, எப்படி அவர் மேலே உங்களுக்கு அன்பும் இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது பாபா என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிவி தேவை கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, சந்துருன்னு ஒரு வந்து ஒரு தொழுநோய் கொண்ட ஒரு அடியவன் வந்து வர்றான், போய் அவனை கூட்டு வா அப்படிங்கிறாரு. இதுலேருந்து என்ன புரியுது? அதாவது பிவி தேவை வந்து பாலக்ராம் கூட பேசுறக்கே விட மாட்டார் பாபா. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாருன்னா, பிவி தேவை வந்து கூப்பிட்டு என் பக்கத்தில் உட்காருன்னு சொல்லுவார் பாபா. பிவி தேவ் பாபாவுக்கு பக்கத்துலேயே உட்காந்துருப்பாருனாலும் அவர்கிட்ட எதையுமே கேட்க மாட்டார். ஆனால் ஆரத்தி முடிஞ்சதும் பாலக்ராம் கிட்ட போய் பேச போகும்போது பாபா என்ன பண்ணுவாருன்னா, குறுக்க வந்து அதை கட் பண்ணி விடுவார். அந்த கனெக்ஷனை கட் பண்ணிட்டு, தேவ் நீ போய் அந்த சந்துருங்கிற பையனை கூட்டிகிட்டு வா போ அப்படிம்பார். சரி அப்படின்ட்டு திரும்பவும் அவர் பாபா கிட்ட வரும்போது பாபா கேட்பார், ஆமாம் நீ என்ன கேட்டுக்கிட்டு இருந்த பாலக்ராம் கிட்ட அப்படின்னு அவர் கேட்கும்போது, இல்லை இந்த மாதிரி உங்களுக்கும் அவருக்கு வந்து எப்படி உங்கள் பாலில் ஒரு அன்பும் பக்தியும் எப்படி ஏற்பட்டுச்சுங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு கேட்கும்போது, சரி 25 ரூபா தட்சணையை கொடு அப்படின்னு சொல்லுவார். 25 தட்சணையை கொடுக்கும்போது தான் பாபா என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ என்னுடைய கந்தல் ஆடைகளை வந்து நீ திருடிட்ட அப்படின்னு சொல்லுவ, எனக்கு தெரியாமல் நீ திருடிட்டேன்னு. அப்போ தேவுக்கு புரியாது, நான் எப்போ உங்கள் கந்தல் ஆடைகளை திருடினேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, இல்லை இல்லை இங்கே யாருமே இல்லை, நீ மட்டும்தான் இருந்த, அதனால் நீ தான் திருடன் அப்படின்னு சொல்லுவார். நீ வந்து இங்கே திருடுறதுக்கு தான் வந்தியா, நீ இவ்வளோ நிறைய நரை வந்துருச்சு இந்த கிழவனுக்கு பாரு, இந்த வயசில் திருட்டு புத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு அவர் பயங்கரமாக திட்டுவார் பாபா. இதுக்கு மேலே நாம் இங்கே என்னம்னா அடிக்கிடி கூட விழுந்துருமோங்கிற அளவுக்கு தேவுக்கு வந்து பயம் வந்துடும். அதனால் அந்த இடத்த விட்டு ஓடிடுவார். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு பிறகு திரும்பவும் வாதாவுக்கு வருவார் தேவ். அப்போ பாபா என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஜோக் கட்ட சொல்லி அவர் வர சொல்லு, தேவை இங்கே நான் கூப்பிட்டேன்னு சொல்லி வர சொல்லுன்னு அவரை கூப்பிட்டு இங்கே பாபாவே வாலண்டியராக ஞானேஸ்வரியை நீ படி அப்படின்னு சொல்லுவார். இந்த போத்தியை நீ தினமும் படி, வார்டால உட்காந்து படி, அதை நல்லா ஒழுங்காக தினம் கொஞ்சமாவது படி. நீ அப்படி படிக்கும்போது உனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அன்பும் பக்தியும் இந்த போத்தி மேலே, இந்த புத்தகத்து மேலே உனக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது போக கூட என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் உனக்கு தங்கச்சரிகை போட்ட மதிப்புமிக்க சால்வையை அளிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க நீ மற்றவர்களிடம் ஏன் கந்தலை திருடுகிறாய் அப்படின்னு, இந்த திருட்டு பழக்கத்தை எங்கிருந்து நீ ஏற்படுத்தி கொள்கிறாய் அப்படின்னு அவர் வந்து கேட்பார். இந்த இடத்துல அவர் வந்து என் கந்தலை நீ திருடுன அப்படின்னு பாபா சொல்வார் இல்லையா, அதோடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்ராம் கிட்ட போய் பாபாவை பற்றி நீ சொல்லுங்க கொஞ்சம் அப்படின்னு அவர் கேட்டார் பார்த்தீங்களா, அதுதான் கந்தல் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நான் பேஜையும் உங்களுக்கு நான் வைக்கிறேன். பாலக்ராமிடம் பாபாவை பற்றி அவர் கேட்டதெல்லாம் கந்தல் என பொருள் என கொள்ளப்பட்டது. அதாவது நீங்கள் பாபா மேலே எப்படி உங்களுக்கு அன்பு ஏற்பட்டுச்சு, பாபா உங்களுக்கு எப்படியெல்லாம் கைட் பண்ணுறாரு சொல்லுங்களேன் அப்படின்னு அவர் கேட்கறது, அதை தான் அவர் வந்து கந்தல் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா இந்நடத்தை பாபாவுக்கு பிடிக்கவில்லை. எக்கேள்விக்கும் பாபா தாமே விடையளிக்க தயாராக இருக்கும்போது மற்றவர்களிடம் கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் அவர் விரும்பவில்லை. எனவே பாபா அவரை திட்டி தண்டனைக்கு உள்ளாக்கினார். அப்போ புரிஞ்சுக்கோங்க, இதுலேயே அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, எக்கேள்விக்கும் பாபா தாமே விடையளிக்க தயாராக இருக்கும் பொழுது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் அவர் விரும்பவில்லை. எனவே அவர் அவரை திட்டி தண்டனைக்கு உள்ளாக்கினார் அப்படின்னு. இதுலேருந்து இதுதான் இந்த ஸ்டோரியோடைய மாரல். என்னன்னா, இதில் ரெண்டு மாரல் இருக்குது. ஒன்று, என்னால் சத்சரிதமே படிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க எப்படி பிவி தேவ் ஞானேஸ்வரி வந்து படிக்க முடியலை அப்படின்னு நினச்சாரோ, அப்படி அவர் ஏன் பிவி தேவ்கிட்ட அடிக்கடி பாபா தட்சணையை வாங்கிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா, அங்கே இருந்த ரெண்டு மூணு நாளாக அவர் ஃபஸ்ட் தொடர்ந்து தட்சணை 1 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, 20 ரூபா கொடு அப்படின்னு கேட்பார். அப்படி அவர் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் வாங்கினது அவருடைய கர்ம வினைகளை, காசு மூலயமா வாங்கினது கர்ம வினைகளை. அந்த கர்மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சதுக்கப்புறம் பாபா வந்து அந்த புத்தகத்தை ஆசீர்வாதம் பண்ணி இனி நீ படி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிவி தேவ்னால படிக்க முடியும். ஆனால் இதுக்கு நடுவில் பாபா ஒரு மிகப்பெரிய உபதேசம் பண்ணுவார். அது என்னன்னா, நீ ஏன் பாலக்ராம் கிட்ட போய் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற? என் பக்கத்துலேயே நான் உன்னை உட்கார வச்சேன்ல, அதை நீ நான் இங்கேயே தானே உன் முன்னாடி இருக்கேன், நீ என்கிட்டயே அதை கேளு.
எக்கேள்விக்கும் பாபா தாமே விடையளிக்க தயாராக இருக்கும் பொழுது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் அவர் விரும்பவில்லை. இதைத்தான் நான் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வைக்கிற கேள்விக்கு பாபாவே உங்களுக்கு நேரடியாக பதில் சொல்ல தயாராக இருக்கும்போது நீங்கள் நடுவில் இருக்கும் வேற சில நபர்களிடம் ஏன் போய் அணுகுறீங்க? என்கிட்ட நீங்கள் கேள்வி வச்சு பதில் வாங்கி கொடுங்க நீங்கள் சொல்லும் போதும் அதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் இதை பாபா எல்லளவும் விரும்புவதில்லை. அவருக்கு துளி கூட பிடிக்காத ஒரு விஷயம். அதை அவர் வாழும்போதே சொல்லியிருக்காரு. இந்த தவறை செய்யாதேன்னு பிவி தேவுக்கு உபதேசமும் பண்ணியிருப்பாரு. இதே உபதேசத்தை தான் நானும் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன் இந்த வீடியோ மூலயமா. பாபாவுக்கும் பக்தருக்கும் நடுவே யார் வந்தாலும் பாபாவுக்கு பிடிக்காதுங்கிறது சத்சரிதத்திலேயே ரொம்ப தெள்ள தெளிவாக எழுதி இருக்கு. அதாவது பாபாவை பொறுத்த வரைக்கும் நீ வந்து என்னிடம் கேள்வி கேட்காம வேற யாருக்கிட்டையாவது நீ ஒரு கேள்வியை வச்சு பதில் வாங்க நினைச்ச அப்படின்னா அது கந்தலுக்கு சமானம் அப்படின்னு குப்பைக்கு சமானம் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் உனக்கு ஒரு ஜரிகை போட்ட சால்வையை, தங்க ஜரிகை போட்ட மதிப்புமிக்க சால்வையை அளிப்பதற்கு காத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் மற்றவர்களிடம் கந்தலை திருடுகிறாய்? அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் உனக்காக ஒன்று எடுத்து வச்சிருக்கேன், நீ கேட்குற கேள்விக்கு உனக்கு சிறந்த பதிலாக கொடுக்கணும் அப்படின்னு சூப்பரான ஒரு விஷயத்தையும் ஒரு வரத்தையும் நான் எடுத்து வச்சிருக்கும் போது அதை நீ நேரடியாக என்கிட்டிருந்து பெற்றுக்கொள்ளாமல் எனக்கும் உனக்கும் நடுவில் வேற ஒருத்தனை இழுத்து வச்சு அவங்ககிட்ட ஏன் நீ கேட்குற? அவங்ககிட்ட கேட்டால் உனக்கு நான் என்ன எடுத்து வச்சிருக்கிறேனோ அது எப்படி உனக்கு அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும்? அவங்ககிட்ட கேட்டால் அவங்ககிட்ட இருந்து உனக்கு குப்பை தான் கிடைக்கும், கந்தல் தான் உனக்கு கிடைக்கும். அதுவே என்கிட்ட நேரடியாக கேட்டுப்பாரு, தங்க ஜரிகை போட்ட அழகான ஷால்வையை நான் உனக்காக எடுத்து வச்சிருக்கேன், அதை எடுத்து போத்திக்காம கிழிஞ்ச துணி பின்னாடி நீ ஏன் அலையற, நீ ஏன் ஓடுற அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா கடவுள் வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கலன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது அந்த கான்செப்ட். பாபா வந்து நமக்காக ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு. அதை வாங்கணும்னா நம்ம நேரடியாக பாபாவைத்தான் போய் அணுகணுமே தவிர நடுவில் இருக்கிறவங்ககிட்ட போனால் அவன் வந்து பாபாவை கொடுக்குற நினைக்கிறத அந்த நடுவில் இருக்கிற நபர் தரமாட்டாங்க. அவங்க அவங்க மனசுக்குள்ள என்ன அழுக்கு இருக்கோ என்ன குப்பை இருக்கோ அதைத்தான் அள்ளி தெளிப்பாங்க. அதைத்தான் நீங்கள் வந்து வாங்கி ஆகணும். அப்போ நீ என்ன பண்ணணும், யார்கிட்டையும் போகாமல் என்கிட்ட வா, உனக்காக நான் உன்னை எடுத்து வச்சிருக்கேன், அதை நேரடியாக என்கிட்ட இருந்து நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இதை தான் இந்த சத்சரிதம் மூலயமா பாபா நமக்கு போதிக்கிற ஒரு உபதேசம். இதனால தான் நான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறது, என்கிட்ட யாரும் தயவு செய்து வராதீங்க, கேள்வி வச்சு பதில் வாங்கி கொடுங்க பதில் வாங்கி கொடுங்க. ஏன்னா பாபாவுக்கு எல்லளவும் பிடிக்காத ஒரு விஷயம், பாபாவுக்கு பிடிக்காத விஷயத்தை நான் செய்ய மாட்டேன். நீங்களும் பாபாவுக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யாதீங்க. யாரிடமும் போய் கேட்காதேன்னு அவர் சொன்னதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப ஒருவரை போய் நீங்கள் கேட்கறது தவறு.
ஸோ என்னைக்கு இந்த தப்பை பண்ணாதீங்க. உங்களுக்கும் பாபாவுக்கும் நடுவில் யாரையும் வர வைக்காதீங்க. அதையும் மீறி யாராவது நடுவில் வந்தாங்க அப்படின்னாலோ, நான் பாபா கிட்ட பேசுகிறேன்னு சொன்னாலோ நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. பாபா நேரடியாகவே பேசுவார். உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கணும்னு அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்காக உன்னை ஒரு பொக்கிஷத்தை எடுத்து வச்சு அதை உங்களுக்கு கொடுக்கணும்னு அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் உங்களுக்கு வேணுங்கிறத அழகான தங்க ஜரிகையை, புஷ்பம், தங்க புஷ்பத்தையே பாபானால மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர நடுவில் இருக்கும் ஆசாமியால் அதை தர முடியாது. ஆசாமி பாபா பேரை சொல்லி உங்ககிட்ட இருந்து வாங்க தான் பார்ப்பான். ஆனால் பாபா உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறாரு. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பாபா கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிற ஆசாமிகள் எல்லாம் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, பாபா உங்ககிட்ட இருந்து இதை கேட்க சொன்னார் சாய்ராம் அப்படின்னு உங்ககிட்ட இருந்து கேட்டு தான் வாங்குவாங்க. ஆனால் உண்மையில் பாபா யாரையாவது ஒரு மீடியமாக யூஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அவர் யூஸ் பண்ணுற அந்த நபர் மூலியமா ஒருத்தங்களுக்கு கொடுத்து தான் உதவுவாரே தவிர அந்த நபர் மூலியமா ஒருத்தங்க கிட்ட இதை வாங்குன்னு பாபா சொல்ல மாட்டார். இது தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் எல்லாரும் செய்யறது இதுதான். எந்த ஆசாமியவையாவது, போலி ஆசாமிகளாகட்டும், யாரையாவது பாபா உங்களுக்கு இதை கொடுக்க சொன்னார் சாய்ராம்னு ஏதாவது ஒரு ப்ரீஷியஸான பொருளை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம், கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு மாறா பாபா உங்களுக்கு இதை செய்ய சொன்னாரு அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் அவங்கள நம்பிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்து பாபா உங்ககிட்ட இருந்து இதை வாங்க சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பாபாவுடைய கான்செப்ட், யாரையாவது நடுவில் அவர் மீடியமாக ஒரு நபரை யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த நபர் மூலியமா இன்னொருத்துக்கு உதவத்தான் அவர் முயற்சி பண்ணுவார். வாங்குறதுக்கு அவர் முயற்சி பண்ண மாட்டார். அவருக்கு தேவையில்லை. அவர் பரமாத்மா, அவர் இந்த பிரபஞ்சத்தை ஆள்றவர். இந்த மொத்த ஜோலி கஜானாவே அவரோட ஜோலியில இருக்கும்போது அவர் ஏன் யார் மூலியமாவது யார்கிட்ட இருந்து எதுவும் வாங்கணும்? அவர் யார்கிட்ட இருந்து எதையும் கேட்டு வாங்க மாட்டார். அவர் கேட்டால் தட்சணை தான் கேட்பார். அது 10 ரூபா 5 ரூபாயா தான் வாங்குவாரு. அது வாங்கினா கர்மாவை வாங்குறாருன்னு அர்த்தம். அதுக்கு மீறி ஏதாவது விலை உயர்ந்த பொருளை கேட்டாரு அப்படின்னா அது பாபா கேட்கலை, ஆசாமி தான் கேட்கிறார். இப்ப என் மூலியமா எப்படி பூர்ணாவுக்கு இதை வாங்கி கொடு அப்படின்னு சொன்னாரோ அது மாதிரி தான் ஒரு மீடியம், ஒரு நபர் அவர் உபயோகிச்சாருன்னா அந்த நபர் மூலியமா இன்னொருத்தருக்கு உதவி பண்ணத்தான் அவர் முயற்சி பண்ணுவாரே தவிர அந்த நபர் மூலியமா அதை அவகிட்ட இருந்து கேட்டு வாங்கு அப்படி அவர் சொல்ல மாட்டாரு. எல்லாரும் பாபா பேரை சொல்லி வாங்க தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் கொடுக்க சொல்லுங்க, பாபா உங்களுக்கு இதை உதவி பண்ண சொன்னாரு, கொடுக்க சொன்னாரு, செய்ய மாட்டாங்க. உண்மையான பக்தர்கள் செய்வாங்க, போலியானவர்கள் அவர் பேரை சொல்லி வாங்குவாங்க. அப்படியே யாராவது உங்ககிட்ட பாபா இது கொடுக்க சொன்னாரு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னா உடனே வாங்காதீங்க. பாபா கிட்ட கேளுங்க, உத்தரவு வாங்குங்க. இப்படி சொல்றாங்க, நீங்க தான் கொடுக்குறீங்களா, நான் வாங்கட்டுமான்னு பாபாவுடைய அனுமதி இல்லாமல் அதை வாங்காதீங்க. ஏன்னா எந்த மாதிரி வேணாலும் பொய் சொல்லி நம்மளை ஏமாத்தலாம் இல்லையா? உங்களை நம்ப வைக்கிறதுக்காக பாபா கொடுத்தாருன்னு கூட சொல்லி ஏமாத்தலாம். அதனால எந்த செயலை செஞ்சாலும் பாபாவின் அனுமதியோடு செய்யுங்க. நிச்சயமா பாபா உங்களை காப்பாற்றுவார்.
இதை தொடர்ந்து அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான விஷயத்தோட பார்க்கலாம். இந்த கந்தல் துணி உபதேசம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு புரிஞ்சுதா, விளங்குச்சா? இனிமேல் யார்கிட்டையும் கேள்வி கேட்க மாட்டீங்க தானே? எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.